நம்மை சந்திப்பதை நம்பாமல் இவ்வுலக வாழ்வை பொருந்திக் கொண்டு அதில் மன நிறைவடைவோருக்கும் நமது சான்றுகளை புறக்கணிப்போருக்கும் அவர்கள் சம்பாதித்தவற்றின் காரணமாக அவர்களின் தங்குமிடம் நரகமாகும். இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் செய்வோருக்கு அவர்களுடைய இறை நம்பிக்கையின் காரணமாக அவர்களின் இறைவன் நேர்வழி காட்டுவான். இன்பங்கள் நிறைந்த சொர்க்கங்களில் அவர்களுக்கு கீழ் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அங்கு அவர்களின் பிரார்த்தனை அல்லாஹுவே நீ தூயவன் என்பதாகும். அங்கு அவர்களின் வாழ்த்து சலாம் என்பதாகும். அவர்களுடைய பிரார்த்தனையின் இறுதியானது அகிலங்களின் இறைவனான அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்பதாகும்.